Welcome to Mahi quiz channel. வாங்க இன்னைக்கான குவிஸ்குள்ளே போகலாம். இது உங்களோட பிரெயினை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு கேம் தான். இங்கே நிறைய கிளாஸஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று இன்டர்கனெக்ட் ஆகிருக்கு. இப்போது ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம தண்ணி ஊற்றுனா எந்த கிளாஸ் ஃபஸ்ட்டு ஃபில் ஆகும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம். பாருங்கள். ஓகே, இப்போ ஆன்சரை பார்த்துடலாமா? நல்லா கவனித்து பாருங்கள். தண்ணி ஃபஸ்ட் கிளாஸில் ஊற்றுறோம், அது வந்து செகண்ட் கிளாஸ்க்கும் தேர்ட் கிளாஸ்க்கும் ஷேர் ஆகுது. தேர்ட் கிளாஸ்ங்கிறது வந்து பாட்டம் ஆஃப் the கிளாஸில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி ஃப்ளோ ஆகிறது தேர்ட் கிளாஸில். இன்னும் நல்லா உத்து பாருங்கள். சிக்ஸ்த்து கிளாஸுக்கு போகிற பைப் வந்து அடைப்பட்டிருக்கு அண்ட் செவன்த்து கிளாஸ்க்கு போகிற பைப்பும் அடைப்பட்டிருக்கு. ஸோ வந்து தேர்ட் கிளாஸில் ஊற்றுற தண்ணி தேர்ட்லேயே தான் இருக்கும். அகைன் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கிளாஸ்க்கு போகிற தண்ணி அடைப்பட்டிருக்கு. ஸோ இப்போ கன்சிடர் பண்ண வேண்டியது second, fourth and third glass மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும். இப்போ நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்து தண்ணி ஃபஸ்ட்டு கீழேருந்து தான் ஃபில் ஆகிட்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தேர்ட் கிளாஸுக்கு ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ தேர்ட் ஒன் தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து அதுக்கப்புறம் ஃப்ளோ ஆகும். அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன் வந்து அதுலேருந்து தண்ணி வந்து பாட்டிலில் சிந்தும். So answer is third one. Third glass நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.